தம்பி பிரைஸ் லார்ட், எப்படி இருக்கீங்க?
ஆ பேசலாண்ணே, நல்லா இருக்கேண்ணே. நல்லா இருக்கீங்களாண்ணே?
நல்லா இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிண்ணே. ஆ சரிண்ணே. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
ஆ
ஆனா என்ன ஆசீர்வாதம் தான் இல்லை.
ஒரு டவுட்டா டவுட்டாக சொல்கிறீங்களே, ஆசீர்வாதம் இல்லையா?
வேற ஆமாப்பா, என்னன்னா
ஆ
பணப்புழக்கம் ரொம்ப கம்மியா இருக்கு, வீடு வாசல் இல்லை, ஒரு நல்ல கார் வாங்க முடியல, என்ன பண்ணேனே தெரியல, ஆசீர்வாதமே இல்லை.
சரிண்ணே. சரிண்ணே. சரி. ஆசீர்வாதமே இல்லை. ஆசீர்வாதம் இல்லைன்னு சொல்லி என்கிட்ட கேட்குறீங்க. சரி, ஆசீர்வாதம் இருக்குண்ணே. யாருண்ணே சொன்னது ஆசீர்வாதம் இல்லைன்னு சொல்லி? மூணு வேளை நல்லா சாப்பிட்றீங்களா?
அது நல்லா சாப்பிட்றேன், வயிறு நிறைய சாப்பிட்றேன்.
நல்லா சாப்பிட்றீங்களா? நல்லா வயிறெல்லாம் பெருசாக இருக்குது.
ஆமாம் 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 ஆமாம்.
சரி, நல்லா ட்ரெஸ்ஸு மூணு வேளை போடுறீங்களா?
நல்லா அருமையாக போடுறேன், சூப்பராக இருக்கு.
அருமையாக போடுறீங்களா? நல்லா இருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்.
சரி, உங்களால் சின்ன சின்ன உதவிகள் யாருக்காவது ஐநூறு ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுக்க முடியுதா?
அது என்னால் முடியுது, நான் கொடுக்குறேன், ஹெல்ப் பண்ணுறேன், எல்லாம் செய்கிறேன்.
ஆனால் இதுதானே ஆசீர்வாதம்.
அப்படியா?
ஆமாம், என்னண்ணே இப்படி நினச்சிங்க? ஆசீர்வாதங்கிற என்னன்னா அனுதினமும் கடவுள் நம்மளை நடத்துறாரா, இதுதான் பெரிய ஆசீர்வாதம். சரியா?
சரி,
இனிமேல் நீங்கள் ஆசீர்வாதம்னோடனே பெருசாக கா மாடி பங்களா இடம் தோட்டம் அப்படிலாம் நினைக்காதீங்கன்னா. இந்த உலகத்தில் வந்து அதாவது எதையுமே நம்ம என்ன செய்ய முடியாது, கொ- கொண்டு போக முடியாது. கொண்டு வருவதும் இல்லை, கொண்டு போவதும் இல்லை.
கொண்டு போகிறது.
சரியா? நம்ம இருக்கிறத நம்ம ஆசீர்வாதம். எல்லாருமே ஆண்டவர் ஆசீர்வதிச்சிருக்கார். சரியா?
சரி.
சரிண்ணே.
ஆ.
அது யாருண்ணே ஒருத்தர் ஒரு மாதிரி வெள்ளையும் சொல்லியுமா ஒரு மாதிரி அங்கி போட்டு உட்காந்துருக்காரு, அவர் யாருண்ணே?
அவரா?
ஆ
அவரு ஜீவ புஸ்தகம் வச்சிருக்கிறாரு.
ஜீவ புஸ்தகமானே நம்ம ஐயாட்ட இருக்குமானே?
ஆமா, ஐயாட்ட இருக்காது, அவர்கிட்ட மட்டும்தான் இருக்கும்.
ஓ, அவர்கிட்ட மட்டும்தான் இருக்குமா?
ஆமா, அவரு நம்ம பேரெல்லாம் அதுல இருக்கான்னு பார்க்கணும்.
ஆ, ஏன் என்னண்ணே? ம் ஓ, நம்ம பேரா?
ஏன்னா ஆமா, பரலோக ராஜ்யத்துல பிரவேசிக்கிறவங்க பேரெல்லாம் அதுல இருக்கும்னு சொல்றாங்க.
அதில் நம்ம பேர் இருந்தா என்ன ஆகும்? அப்படியா?
ஆமா, கண்டிப்பா நம்ம பேர் இருக்கும்ல.
ஏனே கண்டிப்பா எங்க பேரெல்லாம் இருக்குண்ணே. அண்ணே எனக்கு திருநெல்வேலிண்ணே. நீங்களாம் ஆண்டவர் மதுரையில் ஏற்றுக்கொள்ளாம நாங்களாம் முதல்ல ஏற்றுக்கொண்டவங்க.
உங்களுக்கு திருநெல்வேலியா? எனக்கு திருநெல்வேலி தான்.
ஆமா, உங்களுக்கு திருநெல்வேலியா?
நான் அந்த பங்களா தானே படித்தேன்.
எங்க த அப்படியாண்ணே? எங்க தாத்தா பாட்டி மூதாதையர் எல்லாருமே பாரம்பரிய கிறிஸ்தவங்கண்ணே.
ஆமா,
எல்லாருமே நீங்களும் பாரம்பரிய அப்படியா?
நாங்களும் பாரம்பரிய கிறிஸ்தவம் தான். ஆமா, பரம்பரை கிறிஸ்தவம் தான் நாங்க.
கண்டிப்பா என் பேர் நிச்சயமா என்ன செய்யும் இருக்குண்ணே, இல்லாமலாம் இருக்காதுண்ணே.
கண்டிப்பா நம்ம பேர் இருக்கும், என் பேர் கண்டிப்பா இருக்கும்.
உங்க பேருண்ணே இருக்குமா? எப்படி சொல்றீங்க?
அதாவது நான் சர்ச்சுக்கு ஒழுங்கா வரேன், ஞாயிற்றுக்கிழமை ஆனால் வந்துடுறேன்.
சரிண்ணே, வர்றீங்க. ஆமா.
ஆமா, நேற்று கூட எங்க சர்ச்சில் செயின் பிரேயர் நடந்துச்சு, அதுலையும் கலந்துக்கிட்டேன்.
ஓ சரி, அதுலயும் கலந்துக்கிட்டீங்களா? அப்போ கண்டிப்பா ஏசப்பா எழுதியிருப்பாங்கண்ணே.
அதுக்கு பேர் இருக்கும்ல, ஆமா,
கண்டிப்பா எழுதியிருப்பாங்க. இருக்கு இருக்கு இருக்கு. ஆமா. நீங்க எங்க படிச்சீங்கண்ணே?
நான் பேரன்புருக்கு ஹையர் ஸ்கூல்னு பங்களாச்சோலையில் அங்கே அதே ஒரு மிஷினரி ஸ்கூல்.
ஐயோ, அதுவே ஒரு ஒரு மிஷனரி பள்ளி. அப்போ இதை விட என்ன வேணும்? அப்போ அண்ணே நானும் அதே பள்ளியில தானே படித்தேன்.
ஆமா, இதை விட அதுக்கு மேலே என்ன? அப்படியா?
ஆமா அண்ணே, கண்டிப்பா ரெண்டு பேர் பேர் இருக்குண்ணே.
கண்டிப்பா பேர் இருக்கும், கண்டிப்பா.
சரி, ஆனாலும் ஒரு டவுட் இருக்கு, நம்ம பேர் இருக்குமான்னு லேசா பார்த்துருவோம்.
ஆ, எப்படி? கண்டிப்பா இருக்கும், பார்த்துருவோம் பார்த்துருவோம்.
ஆ பார்த்துருவோமா?
ஆமா ஆமா.
ஐயா தோத்துறோம்.
தோதரையா தோதரம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கையா தோதரையா.
என் பேர் கொஞ்சம் இருக்கான்னு பார்க்குறீங்களா?
ஐயா உங்கள் பேருங்கய்யா?
என் பேர் என்னங்க? என் பேர் தெரியாமல் சொல்றீங்க. என் பேர் உங்களுக்கு தெரியாதா?
இல்லைங்க, உங்கள் பேர் சொல்லுங்க.
எல்லாருக்குமே என் பேர் தெரியுமே.
ஆ இது என் பேர் ASIRVATHAM PETER இருக்கான்னு பாருங்க.
உங்கள் பேர் சொல்லுங்க. ஆசீர்வாதம் பீட்டருங்களா ஐயா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். எப்படி எங்கள் பேர் இல்லாமல் இருக்கும்? நம்ம எல்லா ஆராதனையும் கலந்துக்கிறோமே. வெள்ளிக்கிழமை ஆராதனை கலந்துக்கிறோம், அதிகாலை ஜெபத்தில் கலந்துக்கிறோம், ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை கலந்துக்கிறோம். கண்டிப்பாக என் பேர் இருந்தே ஆகும். நாங்கள் பாரம்பரிய கிறிஸ்தவங்க இல்லையா? கண்டிப்பாக இருக்கும்.
ஓ, பார பாரம்பரிய கிறிஸ்தவர்களா நீங்க?
ஆமாய்யா, ஆமாம், கண்டிப்பாக இருக்கும்யா.
ஆசீர்வாதம் பீட்டர் அப்படிதானுங்கய்யா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். இருக்கா? இருக்கும் இருக்கும். நல்லா பாருங்க, கண்ணாடி போட்டு கூட பாருங்கய்யா. இருக்கும், இல்லாமல் எப்படி இருக்கும்?
ஐயா ஆசீர்வாதம் பீட்டர் இல்லைங்கய்யா.
இல்லைங்கய்யா.
இல்லைங்க, ஆசீர்வாதம் பீட்டர் இல்லை.
என்ன அப்படி சொல்றீங்க? ஒருவேளை இங்கே ஆத்தி உலகத்துல பீட்டர் ஆசீர்வாதம் கூப்பிடுவாங்க. பீட்டர் ஆசீர்வாதம் இருக்கான்னு பாருங்க.
பீட்டர் ஆசீர்வாதம் பார்க்கணுமா
ஆ ஆ பாருங்க, பேரை மாற்றி கூட எழுதியிருக்கலாம்.
ஐயா? சரிதானுங்க பீட்டர் ஆசீர்வாதம்
ஆமாம் ஆமாம், பாருங்க, கண்டிப்பாக இருக்கும் ஐயா. நல்லா பாருங்கய்யா, இல்லாமல் எப்படி இருக்கும்? நாங்களாம் பாரம்பரியம் கிறிஸ்தவ குடும்பத்தை சேர்ந்தவங்க, அது எப்படி இல்லாமல் இருக்கும்? நிச்சயமா இருக்கும். நல்லா பாருங்க.
பாரம்பரிய கிறிஸ்தவர் நீங்க
ஆமாம் ஆமாம், அந்த கண்ணாடி கூட கொடுத்துக்கிறாங்க என்ன. ஆ பாருங்க, ஃபர்ஸ்ட் பக்கத்துலேயே இருக்குமேயா.
ஐயா. பீட்டர் ஆசீர்வாதம் இல்லைங்க, இல்லைங்க, இல்லைங்க.
இல்லையா? என்னங்க அப்படி சொல்றீங்க? என் பேர் இல்லாமல் இருக்காதே. நான் எப்படி, நான் ரெகுலராக நான் சர்ச்சுக்கு போகிறேன், எல்லா ஆராதனையிலும் கலந்துக்கிறேன், நான் எல்லாருக்குமே நான் நன்மை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஆனால் என் பேர் இல்லைன்னு சொல்கிறீங்களே, எப்படி? ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எப்படி என் பேர் இல்லாமல் இருந்துச்சு? சே, ரொம்ப வருத்தமாக இருக்குது. என்ன செய்யுது அண்ணே?
ஐயா, உங்க பேர் இருக்கா?
என் பேர் இல்லைண்ணே, அதுதான் தெரியலண்ணே.
எப்படி இல்லாம போவோம்?
அண்ணே, ஒருவேளை நம்ம ஐயாட்ட சொல்லி எழுத சொல்லுவோமாண்ணே?
ஆ. ஐயாட்ட சொல்லி எழுதணும்னா அவர்தான் கேட்கணும்.
அப்படியா?
கேட்டுருவோமா?
ஐயா, நம்ம ஐயாட்ட சொல்லி எழுதிடலாமாய்யா?
அதெல்லாம் எழுத முடியாதுயா.
எழுத முடியாதா?
அப்படிலாம் செய்ய முடியாது, செய்ய முடியாதுயா, செய்ய முடியாதுயா.
அப்படியா? ஐயோ, அதுக்கு வழி இல்லையே. சரி, என் பேர் இல்லைன்னு சொல்லு. சரி, நீங்கள் உங்கள் பேரை பா பாருங்க, பார்த்துட்டு வாங்க.
நான் என் பேர் இருக்காங்க ஐயா. பிரைஸ் லார்ட்ங்கய்யா.
ஐயா பிரைஸ் வாங்க, பிரைஸ் வாங்க.
தோத்திரம் தோத்திரம் ஐயா.
தோறு தோறு தோறு
என் பேரு அருண்குமார்ங்கய்யா.
அருண்குமார்
ஐயா என் பேர் இருக்குங்க, கண்டிப்பா இருக்கும். நான் போன வாரம் கூட சர்ச்சில் வந்து காணிக்கப்பட்டேன் நிறையா.
காணிக்க போட்டீங்களா?
ஆமா ஆமா,
சரிங்க.
கொஞ்சம் நல்லா பாருங்க.
முழு பேரே அருண்குமாருங்கய்யா.
மூணு பேரு அருண்குமார்.
அருண்குமார்
ஆமா, அப்பா பேரு ஆமோசியா.
ஆமோஸ்.
ஆமா ஆமா, நான் பரம்பரை கிறிஸ்தவங்க.
ஓ சரிங்க சரிங்க. Arunkumar son of Amos
ஆமா ஆமா ஆமா, தாத்தா பேரு கூட தாமசியா.
Thomas. சரிங்க.
ஆமையா ஆமையா ஆமையா. இயேசு கூட வருவார்.
அருண்குமார் நேற்று வந்து ஜெபம் பண்ணீங்களா ஐயா? நேற்று ஜெபம் பண்ணீங்களோ?
ஆமா ஆமா.
சரிங்க ஐயா. உங்கள் பேர் இல்லைங்க அதில், அருண்குமார் இல்லைங்க.
எப்படி இல்லாம போகும்? கண்டிப்பா பாருங்க. நான் அந்த பக்கத்துல பாருங்க, நல்லா பாருங்க ஐயா. நான் பார்க்கவா?
இல்லைங்க வேணாங்க, நான் பார்த்துக்கிறேன்.
என்னங்க இப்படி இல்லை இல்லைங்கிறீங்க?
அருண்குமார் இல்லைங்க, அருண்குமார் இல்லைங்க.
நாங்கெல்லாம் சர்ச்சில் அப்படி இருப்போம், நல்லா ஜெபம் பண்ணுவோம், இல்லைங்கிறீங்க.
இல்லைங்க, உங்கள் பேர் இல்லைங்க, அருண்குமார் இல்லைங்க.
நிறைய நல்லது பண்ணிருக்கீங்க.
இல்லைங்க, உங்கள் அருண்குமார் பேர் இல்லைங்க.
நான் எங்க ஐயா வேணா ஃபோன் போட்டு தரேன், பேசுறீங்களா?
இல்லைங்க, அது வந்து அப்படி சொன்னால் ஏற்றுக்க முடியாது. இது வந்து ஜீவ புஸ்தகம் அது வந்து, அதனால் வந்து இருக்க முடியாது ஐயா.
ஐயா எங்க ட்ரெஸ்ஸர் கூட கேட்டு தெரிஞ்சவங்க தான் ஐயா. நான் ஃபோன் சொன்னா கேட்பாரு.
இல்லை, அவர் பேரே இருக்கான்னு தெரியலையே.
அப்படிலாம் செய்ய முடியாது, திருத்தவே முடியாதுங்க.
ஐயா என்ன மாதிரி ஐயா நல்லா பாத்தீங்களா?
அருண்குமார் பேர் இல்லைங்க. நான் நல்லா பார்த்துட்டேன்.
கடைசி பக்கத்துல
ஆ பார்த்துட்டேங்க.
அண்ணே, என்ன உங்க பேர் இல்லையா?
இன்னொரு எடிஷன் இருக்கா?
இல்லைங்க, ஒன்று தாங்க, ஒரு புக்கு தாங்க.
ஒரு புக் தானா?
ஜீவ புஸ்தகம் ஒன்றே ஒன்று தாங்க.
இல்லையே, என் பேர் இல்லை.
அண்ணே உங்க பேர் இல்லையா? கை கொடுங்கண்ணே.
என்ன
அண்ணே கை கொடுங்கண்ணே. ஆ சரி, இப்போ அடுத்து சார் பார்ப்போம்.
அடுத்த ஏதாச்சும் வாய்ப்பு இருக்கான்னு பார்ப்போம்.
ஆ பார்ப்போம். ஆ வாய்ப்பு இருக்கான்னு பார்ப்போம்.
ரெண்டு பேர் பேர் இல்லை, கண்டிப்பாக என் பேர் இருக்கும்னு நினைக்கிறேன். இவங்க ஏன் இவங்க பேர் இல்லைன்னு தெரியல.
போங்க போங்க தெரியும்.
ஐயா சொல்கிறீங்கய்யா?
சொல்கிறேங்க சொல்கிறேங்க.
ஐயா என் பேர் பிரபாகரங்கய்யா.
பிரபாகரன்
ஆமாம், இந்த ஜீவ புஸ்தகத்தில் ஹெட்டில் முன்னாடி இருக்கான்னு பாருங்கய்யா.
முன்னாடி பார்க்கணுமா ஐயா?
ஆமாய்யா, நாங்கள் வந்துங்கய்யா அப்படியே மூ மூன்று தலைமுறையாக கிறிஸ்தவர்களாக இருக்காங்கய்யா.
ஆ சரிங்க.
நாங்கள் வந்து கடவுளுக்காக ஜெபம் பண்ணி ஆலயத்துக்கெல்லாம் வருவோம்.
ஆ சரிங்க
சிறு வயதிலெல்லாம் எங்கள் அப்பா அம்மாலாம் ரொம்ப ஜெபம் பண்ணணும், வேதத்தை வாசிக்கணும்னு சொல்லியிருக்காங்கய்யா. ஆலயம் முடிந்து போனோடனே அந்த ஒரு பத்து வரி பத்து ஒரு அதிகாரத்தில் ஒரு பத்து வசனங்களை கொடுத்து அந்த பத்து வசனங்களை நாங்கள் ஒப்பிச்சா தான் எங்களுக்கு மதியம் சோறே. சாப்பிட்றதுக்கு ம ரெண்டு மணி ஆயிருங்கய்யா. இப்போ எங்கள் ஆலயத்திலேருந்து போய் சாப்பிட்றதுக்கு ரெண்டு மணி ஆயிடுது.
சரிங்க சரிங்க
ஆனால் அன்றைக்கி நாங்கள் கட கடவுளுக்கு உண்மையாக நாங்கள் இருக்கோங்கய்யா.
சரிங்க
மற்றவங்களோட அன்பாக இருக்கேன், நிறைய உதவிகளை செய்வேன்யா.
சரிங்க.
என் பேர் இருக்கான்னு பாருங்கய்யா.
பிரபாகரன் ஐயா.
ஆமாங்கய்யா. ஐயா எல்ஐசி பிரபாகரன் இருக்கும்.
முழு பேர், முழு ஐயா முழு பேர் பாருங்கய்யா.
எல்ஐசி பிரபாகரன் சதீசன் இருக்காங்க.
பிரபாகரன் சதீஸ்வரன் எல்ஐசி.
ஆமாங்க ஆமாங்கய்யா. ஐயா கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் பேர் இல்லை, என்னுடைய பேர் இருக்கும்னு நினைக்கிறேன் ஐயா. ஐயா இருக்காங்கய்யா.
ஐயா பிரபாகரன் சதீஸ்வரன் இல்லைங்கய்யா.
ஐயா கொஞ்சம் ஐயா அந்த கொஞ்சம் நீங்கள் பாருங்கய்யா.
ஆ சரி.
ஐயா என்னை ரொம்ப வீட்டில் செல்லமாக ராஜான்னு கூப்பிடுவாங்க. ஒருவேளை ராஜாங்கிற பேரில் இருக்கான்னு பாருங்க.
ராஜா.
ஆமாங்கய்யா. நாங்கள் கடவுளுக்காக உயர் இருக்கோங்கய்யா.
ம் சரி
ஆத்திக்குளத்தில் வந்து நாங்கள் முழுமையான ஜபத்தில் இருக்கோம்.
சரி
ஆலயத்துக்கு கரெக்டாக வரோம். ஆலயத்தினுடைய எல்லா காரியங்களிலும் எங்களுடைய போதகர்களோடு சேர்ந்து இணைந்து நாங்கள் எல்லாமே கடவுளை ஸ்தோத்திரிக்கிறோம்.
சரி
அந்த மாதிரி ஒரு நிலையில் இருக்கிறோம். எங்களுக்கு வந்து என்னுடைய பெயர் இருக்கான்னு கொஞ்சம் பார்த்துக்கங்க
ஐயா. ராஜாவும் இல்லை, பிரபாகரன் சதீஸ்வரன் இல்லைங்கய்யா.
ஐயா. என்ன கொஞ்சம் பாருங்க. எல்ஐசி பிரபாகரன் இருக்குங்க ஐயா.
சரிங்க
இருக்காங்கய்யா.
ஐயா. சதீஸ்வரன் இல்லைங்க, பிரபாகரன் சதீஸ்வரன் இல்லைங்க.
என்ன என்னுடைய பேர் இல்லையே, ஜீவ புஸ்தகத்தில் என்னுடைய பேர் இல்லைன்னா வாழ்க்கையில் நான் இருந்து என்ன பிரயோஜனம்? ஜீவ புஸ்தகத்தில் என்னுடைய பேர் கண்டிப்பாக இருக்கணும்ல, அதுக்காக நான் என்ன செய்யணும்? ஜீவ புஸ்தகத்தில் சேரலைன்னா நான் முழுமையான கிறிஸ்தவர்களா என்பதை நம்ம யோசிக்க வேண்டும். பேர் இருக்கான்னு கொஞ்சம்.
ஐயா இருக்கார் பாருங்க ஐயா.
ஐயா தோத்துறீங்க. ஐயா உங்க பேர் என்னங்க?
ஐயா தர்மசிங் ஐயா.
தர்மசிங்.
ஆமாங்க ஐயா, நல்லா பாருங்க ஐயா. நல்லா காலையில் ஐந்து மணிக்கு எழுந்திரிச்சு நம்மளுக்காக தேசத்துக்காக ஜெபிக்கிறோங்க ஐயா.
ஆ சரிங்க சரிங்க.
பாரத்தோடு ஜெபிக்கிறவங்க. அதுவும் இல்லாமல் சபைக்காக, திருச்சபைகளுக்காக, திருமண்டலங்களுக்காக, மற்றவர்களுக்காக ஜெபிக்கிறோங்க.
ஆ
பாருங்க, நல்லா இருக்கு பாருங்க.
ஐயா முழு பேரே தர்மசிங் தானையா?
ஆ, முழு பேர் தர்மசிங்கய்யா.
தர்மசிங் எந்த ஊருங்கய்யா?
ஆ ஆமாம், தர்மசிங் இருக்கான் பாருங்க. ரொம்ப நேரம் தேடுறீங்க, ரொம்ப நேரம் தேடுறீங்களே.
தர்மசிங்
அப்பா பேர் முத்துமணி.
முத்துமணி.
ஆ, அப்பா வந்து ஆலயத்தில் ஒரு ஐம்பத்தி நாலு வருஷம் ஆலய வேலை பார்த்தவர்கள்.
சரிங்க.
அதனால் மற்ற நான் என்னுடைய குடும்பத்துக்காக காட்டிலும் மற்றவர்களுக்கு அதிகமாக ஜெபிக்கிற ரொம்ப வாஞ்சை உள்ளவங்க ஐயா.
நல்லா ஜெபிக்கிறவங்க நீங்க?
ஆமாம் ஆமாம், மற்றவர் ரட்சிப்புக்காக அதிகமாக ஜெபிக்கிறவங்க ஐயா.
சரிங்க சரிங்க ஐயா. தர்மசிங் தானே?
இருக்காங்க. ஆ ஆமாங்க, தர்மசிங்கய்யா இருக்குல்ல.
தர்மசிங் ஐயா உங்க பேர் இருக்குங்க, நீங்க உள்ள போங்கய்யா.
நல்லா சந்தோஷங்க ஐயா.
உங்க பேர் இருக்கு, உள்ள போங்க நீங்க.
அல்லேலூயா, தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இந்த ஒரு குறு நாடகமானது ஜீவ புத்தகத்திலே நம்மளுடைய பெயர் எழுதப்பட்டிருக்க வேண்டும் என்கிற கருத்து தான் வருது. பரலோகத்திலே நாம் பிரவேசிக்க வேண்டும் என்றால் ஜீவ புத்தகத்திலே நம்மளுடைய பெயர் எழுதப்பட்டிருக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல ஒரு க-, சிந்தனையோடு இதை நாங்கள் தயார் பண்ணி இந்த குறு நாடகத்தை நாங்கள் முயற்சி செய்து அதை நாங்கள் உங்களிடம் சமர்ப்பித்துள்ளோம். இது எதற்காக நாங்கள் சொல்ல இந்த இதை இதை வந்து இந்த குறுநாடகத்தை ஏன் நாங்கள் சொன்னோம்னா, நம்ம எல்லாருடைய பேரும் இதில் இருக்கான்னு பார்க்கணும். நாங்கள் மட்டும் இல்லை, அது வந்து இது ஒரு சாதாரணமான ஒரு, அஹ், குறுநாடகமாக மட்டும் நீங்கள் சிந்திக்காமல் இந்த ஜீவ புத்தகத்திலே நம்ம அண்ணனுடைய பெயரும் இதில் எழு-, எழுதப்பட்டிருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் பிரவே-, அப்பொழுதுதான் பரலோகத்திலே நாம் பிரவேசிக்கக்கூடிய ஒரு பாக்கியமுள்ள ஒரு ஆட்களாக நாம் காணப்பட, காணப்பட நாம் அழைக்கப்படுகிறோம். ஆண்டவர் கிறிஸ்து இயேசு கிறிஸ்து மேல் விசுவாசம் வைத்து அவர்களை அவர் உண்மையாய் நம்ம அவர் மேல் நம்பிக்கை கொண்டு அவர் மேல் பற்றுறுதியை நாம் கொண்டு அவருடைய ரட்சிப்பை அடைந்து அவருடைய மீட்பின் அந்த மீட்பின் அடையாளத்தை நாம் பெற்று அந்த ஜீவ புத்தகத்திலே பெயர் எழுதப்பட்டால்தான் நாம் பரலோகத்திலே பரலோகத்திலே பிரவேசிக்க முடியும் என்கிற நாம் ஒவ்வொருவரும் அறியப்பட ஆயத்தமாக இருப்போம். இந்த குருநாடகமானது ஒவ்வொருவரும் நீங்கள் சிந்திக்கப்படக்கூடிய ஒரு காரியமாகும். ஜீவ புத்தகத்திலே உங்கள் பெயர், நம்முடைய பெயர் இந்த ஆலய இந்த ஆத்திகுளம் ஆலயத்தில் மாத்திரமல்ல, நம்மளுடைய எல்லா கிறிஸ்தவருடைய பெயரும் எழுதப்பட்டிருக்க வேண்டும் என்று ஒரு பாரத்தோடு ஜெபிக்கும்படி நம்மளுடைய பெயரும் இந்த ஜீவ புத்தகத்தில் இருக்கப்பட வேண்டும் என்று பாரமாய் சிந்திக்கும்படி உங்களை அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
உங்களுடைய பெயரும் ஜீவ புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறதா? நம்மை நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். அடுத்த ஒரு அடுத்த ஒரு கொஸ்டின்.